வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் தமிழரசன் அவர்கள். வணக்கம் தமிழ்.
வணக்கம் வணக்கம்.
தமிழ்நாடு பாலிடிக்ஸில் இன்னையோட ஹார்ட் ஆஃப் the topic அப்படின்னா மேகதாதுல கர்நாடகா அணை கட்டுற விஷயத்தில் உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு தாக்கல் செய்த மனுவை உச்சநீதிமன்றம் டிஸ்மிஸ் பண்ண அந்த விஷயம்தான். ஒரு ஊடகவியலாளராக இது எப்படி பார்க்குறீங்க, என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு இது புரிஞ்சுக்கிறது?
இது வந்து ஹார்ட் ஆஃப் the டாபிக்லாம் இல்லை, ஹீட்டட் டாபிக்னு நினைக்கிறேன்.
எஸ், எதிர்கட்சிகள் போர்க்கொடி தூக்குது அப்படின்னா அது
என் வயிறு எரியுது. எதிர்கட்சிகள் போர்க்கொடி தூக்குதுங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு தமிழகத்தில் தமிழ்நாட்டில் வசிக்கக்கூடிய ஒரு ஆளாக இந்த மண்ணில் எனக்கான உரிமை மறுக்கப்படுது, என்னுடைய ஜீவாதார உரிமை மறுக்கப்படுது, ஒரு நீருக்கு நான் இவ்வளோ போராட வேண்டியது இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப அபத்தமான ஒரு விஷயம். இது உலகம் முழுக்க நடக்கக்கூடிய ஒரு அரசியல். இந்தியாவிலேயும் அந்த மாதிரியான அரசியல் இருக்குது பல்வேறு மாநிலங்கள். ஆனால் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்குமே வந்துட்டு ஆற்று நீர் வந்து பங்கிடப்படுது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதுவே எந்தவித சிக்கலும் இல்லாமல் ஒரு ஒப்பந்த அடிப்படையில் தீர்த்துக்க முடியும் அப்படின்னாக்கா ஏன் வந்து தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் இடையில மட்டும் இத்தனை சிக்கல்கள் ஏற்படுது அப்படின்னாக்கா அதுக்கு பின்னாடி அரசியல் காரணம் தான் இருக்குது.
அரசியலை தாண்டி வஞ்சிக்கப்படுவது விவசாயிகள் தான்.
அரசியல் காரணம் தான் இருக்குது. இவங்க வந்துட்டு மாறி மாறி கட்சிகள் வந்துட்டு ஆட்சி அமைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. கர்நாடகாவில் இந்த ஆறை வந்து மையமாக வச்சு, இந்த ஆற்று நீரை வந்து மையமாக வச்சு, குறிப்பாக காவிரி ஆறை வச்சு அரசியல் பண்ணுறதுங்கிறது வந்து காலங்காலமாக இருந்துக்கிட்டே இருக்குது. அதில் உரிமை மறுக்கப்படுற நான், நீர் மறுக்கப்படுற நான், தொடர்ந்து வஞ்சிக்கப்படுற நான் வந்து வயிறு தான் செய்வேன். அப்போ இது ஆர்ட் ஆஃப் the topic இல்லை, ஹீட்டட் டாபிக். ஹீட் எங்கே வந்தாக்க என் வயிறுலேருந்து வருது. இது வந்து நான் ஆதங்கத்தின் வெளிப்பாடாக தான் சொல்கிறேன். நான் இப்படியாக பேசக்கூடிய ஆளே கிடையாது. ஆனால் இப்படி பேசுகிறேன்னா அதற்கான காரணம் இந்த இஷ்யூ வந்துட்டு அவ்வளவு வலிமையான ஒரு விவகாரம். இது நான் சம்மந்தப்பட்ட விஷயம் மட்டும் கிடையாது, இது என் ஒட்டுமொத்த என் சமூகமும் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமா இருக்குது. அப்போ இந்த காவிரி யாரை நம்பி யாரெல்லாம் இருக்கானாக்கா ஒட்டுமொத்த டெல்டாவுமே இருக்குது. அதாவது டெல்டாங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும்.
கிட்டத்தட்ட ஒரு இருபது மாவட்டங்கள் இருக்கு, இருபது மாவட்ட மக்கள் இருக்காங்க.
இருபது மாவட்ட மக்கள் இருந்தாலும் அதை தாண்டி வந்து முக்கியமாக அந்த ஆட்சி நீர் தேவைப்படக்கூடிய ஒரு இடம்ங்கிறது வந்து டெல்டா மாவட்டங்கள். டெல்டா மாவட்டங்களில் பெரும் பகுதிகள் வந்துட்டு பயிரிடப்படுது, நெல் பயிரிடப்படுது. அப்போ நெல் பயிரிடப்படுதுனாக்கா அது நீர் பாசனத்தை நம்பி இருக்குது, ஆற்று நீர் பாசனத்தை நம்பி இருக்குது. அப்போ அந்த நீர் கிடைக்கலனாக்கா ஒட்டுமொத்த என்னுடைய டெல்டாவும் பாலைவனமாக மாறி போகும், அதாவது தரிசு நிலமாக மாறி போகும். அப்போ அதற்கான போராட்டம் இருக்குதுல்ல, அது ரொம்ப ரொம்ப வலியானது. அப்போ நீங்கள் காவிரி ஆறு வந்துட்டு இத்தனை ஆயிரம் கிலோமீட்டர் ஓடுது, இத்தனை நூறு கிலோமீட்டர் ஓடுது, எனக்கு க கரெக்டாக தெரில எனக்கு ஆக்சுவலாக காவிரி ஆறினுடைய நீளம் வந்துட்டு தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ்க்கு மேலே. அதில் பெரும்பகுதி கிட்டத்தட்ட சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் வந்துட்டு தமிழ்நாட்டில் தான் வந்துட்டு அதனுடைய ஸ்பே அதாவது அதனுடைய நீளம் வந்துட்டு தமிழ்நாட்டில் தான் அதிகமாக இருக்குது.
அளவு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் அந்த நீரை கேட்டு பெறதுன்னு நம்ம அவ்வளோ போராடுற ஒரே காரணம் என்னன்னாக்கா, இந்த ஆறு வந்துட்டு உருவாகக்கூடிய இடம், இந்த ஆற்றினுடைய மூலம் வந்து எங்கே இருக்குனாக்கா கர்நாடகாவில் இருக்குது. அப்போ மனிதர்களுக்கு எல்லா சோர்ஸுமே வந்து பொதுவானது தான். நாம் வந்து நம்மளுடைய தேவைக்காக இன்றைக்கி நாடுகளாக பிரிஞ்சிருக்கிறோம், மாநிலங்களாக பிரிஞ்சிருக்கோம். நாமெல்லாம் ஒரே நாடுன்னு சொல்லிக்கிட்டு அந்த ஒரு நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய இரண்டு மாநிலங்களுக்கு தண்ணீர் தண்ணீர் பங்கீட்டில் இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னா அதுக்கான காரணம் என்ன, ஏன் இத்தனை ஆண்டு காலம் தீர்க்கப்படலை அப்படிங்கிற கேள்வியே அபத்தமாக இருக்குது. இது போக ஏற்கனவே தண்ணீரே கிடைக்க மாட்டேங்குது நம்ம ஆதங்கப்பட்டுக்கிட்டு இருக்கோம், வேதனைப்பட்டு பேசிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து நீங்கள் ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு தெரியும், காவிரி குறித்த பிரச்சனை வருகிற பொழுது நீதிமன்றத்தில் வந்துட்டு நம்ம தொடர்ச்சியாக வாதாடி போராடி அந்த நீரை பெற்றுக்கிட்டு இருக்கோம். காவிரி நதிநீர் மேலாண்மை வாரியம் அமைக்கிறதுக்கு எவ்வளோ காலம் போராடணும், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் பொழுது எத்தனை பெரிய போராட்டங்களை மேற்கொண்டாங்க காவிரி உரிமையை மீட்டெடுக்கிறதுக்கு அப்படிங்கிறது எல்லாத்தையும் பார்க்குறோம். ஆனால் இதையெல்லாம் மீறி ஒவ்வொரு முறையும் நீதிமன்றங்கள் வந்து தமிழகத்துக்கு வந்து நீங்கள் தண்ணீர் தாங்க, அது தமிழகத்துக்கு ஆதரவான தீர்ப்பு கூட கிடையாது, தமிழகத்துக்கு தர வேண்டிய நீரை தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே நம்மளுக்கு போதாத நீரை தான் வந்துட்டு கொடுப்பாங்க, ஆ தீர்ப்பு.
நியாயமான தீர்ப்பு.
அப்போ அதுவே நமக்கு போதலைங்கிற நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்குது, நமக்கு நியாயமாக கிடைக்க வேண்டியது கிடைக்கலங்கிற குமுறல்கள் இன்னைக்கு வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் அப்படி ஒவ்வொரு முறையும் தீர்ப்பு இருக்கிற பொழுது அங்கே என்ன பண்ணுவாங்கிறது உங்களுக்கு தெரியல, அவங்க என்ன மாதிரியான அரசியலை மேற்கொள்வாங்கன்னு சொல்லிட்டு உடனே அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள்லாம் பிடிச்சி அடிக்கிறது, வன்முறை ஆட்டம் ஆடுறது, இந்த மாதிரியான ஒரு அரசியல், அந்த அற்ப அரசியல் இருக்குல்ல, அதுவே ரொம்ப ரொம்ப அபத்தம்னு பார்க்குறேன். தமிழ்நாட்டில் வந்து அந்த மாதிரி அணுகுமுறையை நம்ம அரசியல் கல்ச்சரலாக நம்ம வந்துட்டு அந்த மாதிரியான மேற்கொண்டதே கிடையாது. நம்ம என்னைக்காவது வந்துட்டு ஏதாவது ஒரு பிரச்சனையை இஷ்யூவை எடுத்துக்கிட்டு நான் என்ன கேட்குறேன், மனிதர்கள் எல்லாருமே டிபெண்ட் பண்ணி தான் வாழ்கிறோம், எல்லா பகுதியில் இருக்கவங்களும் டிபெண்ட் பண்ணி தான் வாழ்கிறாங்க. உலகம் முழுக்க அப்படித்தானே, ஒருத்தங்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ரிசோர்ஸ் இன்னொருத்தங்கிட்ட இருக்காது. இப்போ நம்ம ஊர்லேருந்து நெய்வேலியிலேருந்து நீ வந்துட்டு என் ஊரில் இருக்கக்கூடிய நிலக்கரியெல்லாம் வெட்டி வெட்டி இந்தியா முழுக்க கரண்ட் சப்ளை பண்ணுற, என் ஊரில் விளையிற பயிர், என் ஊரில் விளையிற காய்கறிலாம் தூக்கிட்டு போய் கேரளாவில் கொடுக்குற, மற்ற மாநிலங்களில் கொடுக்குற, இப்போ எல்லாரும் டிபெண்ட் பண்ணி தானே வாழறோம். அப்போ நீ எப்படி அந்த நீருக்கு மட்டும் நீ சொந்தம் கொண்டாடுவ? நீர் என்ன உன்னோட இதா? நீர் ஆதாரம்ங்கிறது வந்து நேச்சுரல் ரிசோர்ஸ். நேச்சுரல் ரிசோர்ஸுங்கிறது உலகம் முழுக்க பொதுவானது, மனிதர்களுக்கானது, உயிர்களுக்கானது. இன்னும் கேட்டால் மனிதர்களுக்கே சொந்தம் கிடையாது, உயிர்களுக்கானது அப்படிங்கிற அரசியல் தான் நம்ம பேசுகிறோம். நிறைய பேர் இன்றைக்கும் பேசிக்கிட்டு இருக்காங்க, என்விரான்மெண்டலிஸ்ட் பேசுகிறாங்க, சமூக ஆர்வலர்கள் பேசுகிறாங்க. அப்படின்னும் பொழுது நீ இதை வந்துட்டு தடுக்கிறதுக்கான முயற்சி தொடர்ச்சியாக எடுத்துக்கிட்டே இருக்கிற. இப்படியான ஒரு விஷயத்துல இந்த மாதிரி அரசியல் மேற்கொள்றதே வந்து நம்ம ரொம்ப அபத்தமாக பார்க்குறோம். இதை தாண்டி என்னன்னாக்கா இப்போ என்ன ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க சில காலமாகவே அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த மேகதாது அணை நான் கட்டுவோம். ஏற்கனவே வந்துட்டு அந்த ஆற்று குறுக்களை வந்துட்டு அணைகள்லாம் இருக்குது. அப்போ அந்த அணைகள்லாம் தாண்டி நான் மேகதாது அணையை கட்டுறேன் அப்படிங்கிறது வந்துட்டு யாராக இருந்தாலும் உன்னுடைய நோக்கமே என்னவா இருக்குது, காலங்காலமாக இருக்குனாக்கா, நான் எங்கே ஆல்ரெடி வந்து கர்நாடகாவுக்கே நீர் கிடையாது, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு நீர் பாசனம் பத்தலை, பெங்களூருக்கு நீர் பத்தலை, அதனால தமிழகத்துக்கு கொடுக்கக்கூடிய நீரை கொடுக்க முடியாதுன்னு சொல்கிற. இப்போ என்னன்னாக்கா நாங்கள் வந்துட்டு இந்த அணையை கட்டுறதன் மூலமாக வந்துட்டு நிறைய தண்ணீர் சேமிப்போம், நாங்கள் வச்சுருக்கோம் டேம், நாங்கள் சேமிச்சுக்கிறோம், இந்த பக்கம் எங்களுக்கு தேவையானது நாங்கள் சேமிச்சுக்கிறோம், தேவையானது மேட்டூர் அணை இருக்குது, நாங்கள் அது நீர்ப்பாசனத்துக்கு பயன்படுத்துகிறோம். ஆல்ரெடி உங்கள்கிட்ட டேம் இருக்குது, கொள்ளளவு உள்ள சில கொள்ளளவு, அதாவது அதனுடைய கொள்ளளவு எனக்கு தெரியல, இப்போ அதை விட அதிகமாக கொள்ளளவுக்குள்ள உள்ள ஒரு டேமை நீ கட்டுறனாக்கா உன்னுடைய நோக்கம் என்னன்னாக்கா நீரை முழுவதுமாக அங்கே தேக்கி வச்சுக்கிட்டு இன்னும் அதை வைத்து அரசியல் பண்ணுவதற்கான முயற்சியா அப்படிங்கிற கேள்விதான் தமிழக அரசு மக் தமிழக மக்கள் மத்தியில் இருக்குது. அதுதான் தமிழக அரசு அதுக்கு செவி சாய்த்து அது மேகதாது அணையை வந்து கட்டக்கூடாது அப்படிங்கிற ஒரு போராட்டத்தை மேற்கொள்கிறாங்க. அப்போ மேகதாது அணை கட்டுவதன் மூலமாக ஒட்டுமொத்தமாக நம்மளுடைய நீர் ஆதாரத்தை கெடுக்கிறது தான் அவங்களுடைய முயற்சியா அப்படிங்கிற ஐயத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் கட்ட விட மாட்டோம் மேகதாது அணையை அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டாண்டை வந்து இருக்குது. அது எந்த அரசாங்கமாக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும். இப்போ என்ன இஷ்யூ வந்திருக்குனாக்கா, நீங்கள் பார்த்துருப்பீங்க கோர்ட்டில் வந்துட்டு ஒரு விஷயம் போய்கிட்டு இருக்கு. ஆக்சுவலாக என்னன்னாக்கா தமிழ்நாடு அரசு வந்துட்டு ஒரு மனு போட்டிருக்கிறாங்க. என்னென்னா இவங்க வந்துட்டு ஒரு டிபிஆர்னு சொல்லுவாங்க, அதாவது டீட்டெயில்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்னு சொல்லிட்டு அதை வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. அப்போ அந்த டீட்டெயில்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் தயாரித்து அது வந்துட்டு அதற்கு தடை விதிக்கணும், அது வந்துட்டு எந்த வகையிலையும் அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனுவை போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்குனாக்கா it was pre mature அப்படின்னு இருக்காங்க. ரொம்ப முன்கூட்டியே வந்து இதை நீங்கள் அணுகிறீங்க, இன்னும் வந்து இந்த ரிப்போர்ட்டுக்கு வந்துட்டு சர்டைன் பாடிஸ் வந்துட்டு அனுமதி தர வேண்டியது இருக்குது. அவங்க கையெல்லாம் போயிட்டு அதனுடைய பார்வைக்கு உட்படுத்தி அவங்க வந்து அதை ஆய்வுக்கு உட்படுத்தினதுக்கு அப்புறம் தான் அதுக்கு வந்து ஒப்புதல் தராங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரியும். அப்படிங்கிறது நம்ம என்ன சொல்ல வரோம்னாக்கா அவங்க ஒப்புதலுக்கே போகக்கூடாது அப்படிங்கிறது தான். அப்போ வந்து நீங்கள் காவிரி நதிநீர் மேலாண்மை ஆணையமோ இல்லை மத்திய நீர் ஆணையமோ இல்லை வந்துட்டு சுற்றுச்சூழல் துறை அமைச்சகமோ இவங்கெல்லாம் அனுமதி கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நம்ம போய் கோர்ட்டுக்கு போகிறோம். அப்போ கோர்ட்டுக்கு போகிறப்ப இப்போ இப்படியான ஒரு விஷயத்தை வந்து சுப்ரீம் கோர்ட் சொல்கிறாங்க, நீங்கள் ப்ரீ மெச்சூர்டாக அது என்னன்னே அந்த ப்ராஜெக்ட் இன்னும் எலிவேட்டே ஆகலை, அவங்க வந்துட்டு அந்த டிபிஆர் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க, இந்த பாடிஸ் கிட்டலாம் போட்டோம், இந்த ஆணையம் இந்த அதாவது காவிரி நதிநீர் மேலாண்மை வாரியமாக இருக்கட்டும் இல்லை வந்து மத்திய நீர் ஆணையமாக இருக்கட்டும் இவங்க கிட்டலாம் போயிட்டு வரட்டும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த புள்ளியில தான் வந்து எதிர்கட்சி கடுமையான ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. திமுக வந்துட்டு சரியாக அணுகலை நீதிமன்றத்தில், அதனால தான் வந்து இந்த மனு தள்ளுபடி ஆயிருக்கு அப்படிங்கிற விஷயத்த பேசியிருக்கிறாங்க.
ஒரு ஊடகவியலாளராக என்னோட பார்வையை இரண்டு மூன்று கேள்விகளாக நான் முன்வைக்கணும்னு நினைக்கிறேன். ஒன்று, நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்தியா பாகிஸ்தானுக்கே நதிநீர் பங்கீட்டில் ரொம்ப ஒரு மியூச்சுவலான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் பொழுது பக்கத்து அண்டை மாநிலமான தமிழ்நாடு கர்நாடகாவில் ஏன் இல்லை அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது அங்கே வந்து தேசிய கட்சிகள் காங்கிரஸ் பிஜேபி மாறி மாறி ஆட்சியில் இருக்காங்க, அவங்க மெஜாரிட்டியாக இருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மாநில கட்சிகள் திமுக அதிமுக ரெண்டு கட்சிகள் இருக்கிறதுனால இதை பாலிடிக்ஸை வந்து இல்லை யார் யாருடைய பவர் பெருசுங்கிற மாதிரி பவர் செக்டாரை காட்டுறாங்களா அப்படிங்கிற ஒரு புரிதல். ரெண்டாவது, அதிமுக எதிர்கட்சியான அதிமுக சொல்கிற மாதிரி திமுக சார்ந்த வழக்குகள்லாம் கோடிக்கணக்கில் செலவு பண்ணி அட்வொகேட்டை வைக்கக்கூடிய தமிழக அரசு, திமுக தலைமையிலான தமிழக அரசு காவிரி இந்த பிரச்சனையில மேகதாதுல அணை கட்டுற விஷயத்துல ரொம்ப அலட்சியமா ரொம்ப மெத்தனமா செயல்பட்டுச்சோங்கிற அதிமுகவுடைய கேள்வி யோசிக்க வைக்கிது. ஏன்னா பாதிக்கப்பட போறது அதிமுக திமுக கிடையாது, திமுக தொண்டர்கள் கிடையாது, ஒட்டுமொத்தமான தமிழக விவசாயிகள். ஸோ ஸோ அவங்க தான் அந்த பயிர்களை விளைவிச்சிட்டு வராங்க. ஸோ அவர்களை முடக்கக்கூடிய ஒரு விஷயமா இது இருக்கு.
தமிழக மக்கள்
இது ஒன்று. இன்னொன்று வந்து இந்த ரெண்டு கேள்வியுமே மிக முக்கியமான கேள்வியாக இருக்குது. அப்போ அதிமுக சொல்கிற மாதிரி திமுக வலுவாக ஸ்ட்ராங்காக இந்த கேஸை வழக்க ஹேண்டில் பண்ணலையோ, ஒரு அலட்சியமாக மெத்தன பக்கம் தான் பார்க்குறாங்களோ அப்படிங்கிற ஒரு பொலிட்டிக்கல் கேள்வியும் இந்த இடத்துல இருக்குல்ல.
ஆக்சுவலாக அதை நான் முதலே சொல்லிட்டேன், முதல் கேள்விக்கு பதில் உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஏன் வந்துட்டு ஒரு ரெண்டு நேஷனுக்குள்ளே இருக்கக்கூடிய ரிவர் டிஸ்பியூட் வந்து தீர்க்கப்படுது, ஏன் அங்கே தீர்க்கப்படுதுனாக்கா அரசியல் தான்.
அரசியல்.
அங்கே காங்கிரஸ் பாஜக யார் ஆட்சிக்கு வந்தாலும் இதை தான் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த மக்களோட உணர்வை வந்து தூண்டி விட்டு அதை அரசியல் லாபமாக்கணும்னு பார்க்குறாங்க. அப்போ யதார்த்த சூழ்நிலை
ஆனால் இதை இது அரசியல் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஏற்கனவே இதே காவிரி பிரச்சனையில் ஒரு நல்ல தீர்ப்பை வாங்கி அது தமிழக அரசு இதில் வெளியிட செஞ்சது முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அதிமுக ஆட்சியில். ஆனால் இது ஜ அதிமுக தான் காவிரி பிரச்சனைக்கு முக்கியத்துவம் கொடுக்குது, திமுக காவிரி பிரச்சனைக்கு முக்கியத்துவம் கொடுக்கலைங்கிற பிம்பமும் இங்கே வெளி பொது வெளியில பார்க்கப்படுது.
ஆக்சுவலாக நீங்கள் பிம்பம்லாம் கிடையாது, அந்த விஷயம் உண்மைதான். காவிரி நடுவர் நீதிமன்றத்தினுடைய ஆணை தீர்ப்பு வந்து வெளியாயிடுச்சு. காவிரி நடுவர் மன்றம் அமைச்சு இல்லை இல்லை அது என்னன்னா நடுவர் மன்ற தீர்ப்பு வெளியிட்டு பல வருஷம் ஆயிடுச்சு, ஆறு வருஷம் ஆயிடுச்சு.
தமிழக அரசு இது இல்லை, அது ஜெயலலிதாவோட மிகப்பெரிய சாதனையாக பார்க்கலாமா
அந்த நடுவர் மன்ற தீர்ப்பை வந்து வெளியிடாமல் இருந்தது திமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டணியிலான மத்திய அரசு. அப்போ உங்களுடைய நோக்கம் என்னங்கிற கேள்வி இருக்குல்ல. இன்னைக்கு வரைக்கும் அவங்களுடைய பொலிட்டிக்கல் வரலாற்றில் அது பிளாக் மார்க், திமுகவுடைய வரலாற்றில் பிளாக் மார்க்.
திமுகவுக்கு? காவிரி பிரச்சனையில பொலிட்டிக்க
ஏன்னா நீங்க கா ஏன் வந்துட்டு வெளியிடல, ஏன் அரசு இதழில் வெளியிடலைங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இத்தனைக்கும் மத்தியிலையும் நீங்க ஆட்சி, மாநிலத்திலையும் நீங்க ஆட்சி. அந்த நடுவர் மன்ற தீர்ப்பு வந்தப்ப வந்த தீர்ப்பு அரசு இதழில் வெளியிட வெளியிடாம இருக்கிறதுல உங்களுக்கு என்ன சிக்கல்? அதாவது வெளியிடாம அதுதான் கேட்குறேன்.
இதுல திமுகவுக்கு என்ன லாபம்? காவிரி பிரச்சனையில நாங்க ஜெயிச்சிட்டோங்கிறத அரசு இதுல சொல்றதுல
அப்ப உங்களுக்கு அப்ப எதிர்கட்சி ஆட்டோமேட்டிக்கா கேள்வி கேட்கல, நீ உங்க வந்துட்டு மத்தியிலையும் ஆட்சியில் இருக்கீங்க, மாநிலத்திலையும் ஆட்சியில் இருக்கீங்க. இப்போ அதிமுக இருக்கு, அதிமுக பிஜேபியோட கூட்டணி இருக்குனாக்கா இப்போ இத்தனை ஆண்டு காலம் பாஜகவோட கூட்டணியில பயணிக்கிறாங்கன்னா எந்த வகையிலையும் அரசாங்கத்துல பங்கெடுக்கல அதிமுக. ஏன்னா அதிமுக கிட்ட வந்து எந்த எம்பிஸும் கிடையாது, பாஜகவுலையும் அவங்க பங்கெடுக்கல, அரசாங்கத்துல பங்கெடுக்கல. அவங்க தேர்தல் ஒப்பந்த அடிப்படையில் கூட்டணி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்களுக்கு தேவையான இருக்கிறாங்க, தேவையான பிரிஞ்சிடறாங்க. ஆனா நீங்க அப்படி பயணிக்கல. பத்தாண்டு காலம் காங்கிரஸ் ஆட்சியில அங்கமாக இருந்தீங்க, எத்தனை அமைச்சர் பதவிகளை வாங்கி வச்சிருந்தீங்க. அப்போ உங்களுடைய நோக்கம்ங்கிறது வந்து அமைச்சர் பதவியை பாதுகாக்கிறது மட்டும்தானா, அந்த அரசுல அங்கம் வகிக்கிறது மட்டும்தானா அப்படிங்கிற கேள்வி எழுப்புதுல. ஏன் ஆறு ஆண்டுகள் காவிரி நடுவர் மன்றத்தினுடைய தீர்ப்பு எந்த அளவுக்கு முக்கியங்கிறது உங்களுக்கு தெரியும், காவிரி பிரச்சனை எந்த அளவுக்கு ஆழமானதுன்னு தெரியும். அப்ப இதெல்லாம் தெரிந்தும் கூட ஆறு ஆண்டுகள் அரசு இதழில வெளியிடாம இருந்ததுக்கான நோக்கம் என்ன, காரணம் என்ன? காங்கிரஸுக்கு ஒரு நோக்கம் இருக்கலாம். காங்கிரஸ் வந்துட்டு அங்கே பாலிடிக்ஸில் வந்துட்டு எங்கேஜிங்காக இருக்காங்க. கர்நாடகாவில் அவங்க தொடர்ச்சியாக ஆட்சி மாற்றம் வர வர இப்பயும் காங்கிரஸ் தான் அங்கே ஆட்சியில் இருக்குது. அப்போ பாஜக காங்கிரஸ் மாற்றி மாற்றி வர்றதால காங்கிரஸ் வந்துட்டு நம்ம அதை செஞ்சோம்னாக்கா கர்நாடகாவில் நமக்கு செல்வாக்கு போயிடுமோ அப்படிங்கிற ஒரு
ஆனா தமிழ்நாட்டுல திமுகவுடைய நோக்கம் என்ன காவிரி பிரச்சனையில?
நீ இன்சிஸ்ட் பண்ணிருக்கணும். உங்களால் இன்சிஸ்ட் பண்ணி அதை வாங்க முடியல.
ஏன் வாங்க முடியல? ஏன் அரசு இதெல்லாம் வெளியிடல? அப்ப இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய திமுகவுடைய பாலிடிக்ஸ் இதை எப்படி புரிஞ்சுக்கணும் பொதுமக்கள்?
அதுதான் சொல்றேனே, அதை தான் இப்படி தான் புரிஞ்சுக்கணும். உங்களால் எதுவும் முடியல, எதுவும் பண்ண முடியல. இப்போ நீங்கள் சொல்றீங்கல்ல பாஜக கூட இருக்கீங்க நீ கூட்டணியில் அதிமுக, ஆனால் என்ன செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் என்ன செஞ்சீங்க? அதிகாரத்தில் இருந்தீங்க, அத்தனை அமைச்சர் பதவி வாங்கி வச்சிருந்தீங்க. யார் யாரெல்லாம் அமைச்சராக இருந்தா? அழகிரி அமைச்சராக இருந்தார், தயாநிதி மாறன் அமைச்சராக இருந்தார், டி ஆர் பாலு அமைச்சராக இருந்தார், ஆ ராசா அமைச்சராக இருந்தார், எத்தனை அமைச்சர்கள் இருந்தாங்க? காந்தி செல்வன் இணை அமைச்சராக இருந்தார், நெப்போலியன் இணை அமைச்சராக இருந்தார். இத்தனை அமைச்சர்களை வச்சுக்கிட்டு அந்த அரசுல அங்கம் வகிச்சிங்கல்ல, அதான் சொல்லிட்டேன் மு க அழகிரி முன்னாடி.
மு க அழகிரி.
இத்தனை அமைச்சர்களை வந்துட்டு வச்சுக்கிட்டு நீங்க அரசுல அங்கம் வகிச்சும் கூட உங்களால் எதையும் சாதிக்க முடியலனாக்கா நீங்க எதுக்காக இருந்தீங்க? அந்த நோக்கத்தை நீங்க தான் சொல்லணும். எதுக்காக நீங்க இருந்தீங்க, ஏன் வந்து அரசு வெளியிடல அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. அப்ப அதை வந்து நீங்க கேள்வி கேட்க தான் செய்வோம் எதிர்கட்சி. அப்ப அந்த அம்மையார் வந்துட்டு வந்ததுக்கு அப்புறம் வந்து அரசு இதழில் வெளியிட்டாங்க. அப்போ அதை அவங்க கிளைம் பண்ணி தானே செய்வாங்க. நான் தான் அரசு இதழில் வெளியிட்டேன், ஆறு வருஷத்துக்கு அப்புறம் ஏழு வருஷத்துக்கு அப்புறம் தீர்ப்பு வந்து ஏழு வருஷம் கழிச்சு அந்த அம்மா வந்து வெளியிட்டாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்றுல ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம்.
அப்ப ஜெயலலிதா வெளியிட்டதுக்கான காரணம் என்ன? திமுக வெளியிடாததுக்கு காரணம் இது எப்படி போதும்?
அதுதான் காரணம். அவங்க கிட்ட தான் கேட்கணும் நீங்க காரணம் என்னன்னு. மக்கள் தான் புரிஞ்சுக்கணும் ஏன் காரணம்.
திமுக தான்.
உங்களால முடியல, அவ்வளவுதான். நீங்க வந்துட்டு உங்களுக்கு நோக்கம் வந்துட்டு மக்கள் இல்லைனா இல்லை வந்து அந்த கூட்டணியில் அங்கம் வகிக்கிறதா இல்லை அந்த கூட்டணியில் அதிகாரத்தில் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும்.
ஓ, பதவி ஆசையிலால காவிரி நடுவர் மன்ற தீர்ப்ப.
அதை நான் சொல்லலை, அதை அவங்க தான் சொல்லணும். நான் அப்படி எதுவும் ஓப்பனாக சொல்ல வரல.
ம். அப்ப ஜெயலலிதாவுக்கு இருந்த கட்ஸ் திமுகவுக்கு இல்லை அப்படிதான் புரிஞ்சுக்கணுமா?
ஜெயலலிதா போராடி அதை வந்துட்டு அரசு இதில் வெளியிடுறாங்க. நான் என்ன சொல்றேன், உங்ககிட்ட அந்த அதிகாரம் இருந்துமே கூட நீங்க ஏன் அரசு இதழில் வெளியிடல? உங்களுடைய நோக்கம் என்ன? அந்த அம்மையார் வந்துட்டு அப்ப மத்தியிலேயே எங்கேயும் அங்கம் வகிக்கல, எதுவுமே பண்ணலை. அந்த அம்மா வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்றுல ஆட்சி பிடிக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணுல அரசு இதழில் வெளியாகுதுன்னு நினைக்கிறேன் நான். அப்போ ஒரு போராட்டம் மேற்கொண்டு வெளியிடுறாங்க இல்லையா? அப்போ நீங்கள் ஏன் அதை பண்ணலை? அப்போ நீங்கள் தொடர்ச்சியாக அதிமுகவை நோக்கி நீங்கள் வந்து மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கீங்க, மத்திய அரசு என்ன செய்தோ அது. ஆனால் அதிமுக எல்லா வகையிலையும் எங்கெங்கெல்லாம் என்னென்ன விஷயங்களை செய்ய முடியுமோ செய்யறதுக்கான முயற்சி எடுக்கிறாங்க. அப்போ இந்த விஷயத்துல நீங்கள் ஏன் வந்துட்டு அதை தவற விட்டீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. அப்போ அதிமுக அதை கொஸ்டின் பண்ண தான் செய்யும் ஒரு எதிர்கட்சியா. அப்போ அதிமுக செய்யக்கூடிய தவறுகள் நீங்கள் சுட்டி காட்டுறீங்கல்ல, ஏன் சிஏஏக்கு நீ க ஆதரவு தெரிவிச்ச, ஏன் வந்து என்ஆர்சிக்கு நீ ஆதரவு தெரிவிச்ச, ஏன் வந்துட்டு மூன்று வேளாண்மை சட்டங்களுக்கு நீ ஆதரவு தெரிவிச்ச, சிஏக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு ஏன் பின்வாங்கின அப்படிங்கிற கேள்வி கேட்கக்கூடிய தார்மீகம் உங்களுக்கு இருக்குல்ல, ஒரு எதிர்கட்சியா இருக்குல்ல, ஒரு ஆளுங்கட்சியா இருக்குல்ல. ஏன்னா ரெண்டு பேருமே திராவிட கட்சிகள், ஏதாவது இது உங்க கட்சியிலேருந்து பிரிஞ்ச கட்சி தான் அதிமுக. ரெண்டு பேருமே திராவிட கட்சிகள்னு கிளைம் பண்ணிக்கிறீங்க, ரெண்டு பேருமே மாறி மாறி ஆண்டிருக்கீங்க. அப்போ அந்த அடிப்படையில் நீங்க செய்யக்கூடிய அந்த விஷயங்களை கேட்கக்கூடிய முகாந்திரம் அதிமுக இருக்கா இல்லையா? ஒரு பலமான எதிர்கட்சியா இப்போ அவங்க அமர்ந்திருக்கிறாங்க. அப்போ மக்கள் பிரச்சனைகளை அவங்க கையில் எடுக்க தான் செய்வாங்க. அப்போ அதே போல இன்னைக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கு, கோர்ட்ல வந்து இந்த பிளி வந்து தள்ளுபடி பெயர் இருக்குனாக்கா அரசியலாவுமே தான் அதை கையாளுவாங்கன்ற நான் நான்
இல்ல, எடப்பாடி பழனிசாமி அதான் சொல்றாரு, அவருடைய குற்றச்சாட்டே அதுதான்.
அதான் அரசியல், அப்படிதான் அரசியல் பண்ணுவாங்க. நீங்க திமுக எப்படி அரசியல் பண்ணுவீங்க? இதே திமுக அரசியல் தலைவர் தான், திமுக கட்சி தலைவர் தான் அன்னைக்கு அரசு எதிர்கட்சி அரசியல் பண்ணாமல் நான் அவியலா பண்ணுன்னு கேட்டாரு. அப்போ அவர் நான் அவியலா பண்ணிட்டு இருப்பாப்ல, இல்லை வேற ஏதாவது பண்ணுவாப்லையா? அவரும் அரசியல் தான் பண்ணாரு.
அப்ப விவசாயிகள் விஷயத்துல பிஜேபி எப்படி எதிராக இருக்கும்? டெல்லியில விவசாயிகள் அத்தனை நாள் ஒரு வருஷம் கடந்து போராட்டம் நடத்தும் போது விவசாயிகளை பிஜேபி வஞ்சி வஞ்சித்ததோ அதே மாதிரிதான் தமிழக விவசாயிகளை வந்து திமுக வஞ்சிக்கிறது. அப்படிதான் புரிஞ்சுக்கணுமா?
அப்படி அதாவது நான் என்ன சொல்றேன்னா, டெல்லி விவசாயிகள் மேல இருக்கக்கூடிய அக்கறை உங்களுக்கு ஏன் இங்க இல்லை, தமிழ்நாட்டு விவசாயிகள் மேல இல்லை?
தமிழக விவசாயிகள் மீது இல்லை, திமுகவுக்கு இல்லை,
நான் அதையே தான் கேட்குறேன். விவசாயிகள் விவகாரத்தை பல்வேறு இடங்களில் நீங்கள் தவறு செஞ்சிருக்கிறீங்க. நான் வந்துட்டு டெல்டா மாவட்டங்களை வந்துட்டு பாலைவனமாக்கக்கூடிய திட்டமான மீத்தேனுக்கு கையெழுத்து போட்டது யாரு? ஈத்தேன் மீத்தேன் திட்டத்துக்கு கையெழுத்து போட்டது யாரு?
திமுக.
ஸ்டாலின் அவர்கள். ஸ்டாலின் வந்துட்டு துணை முதலமைச்சர் அந்த போது தான் அந்த எம்ஓ எம்ஓயூல வந்துட்டு கையெழுத்து போட்டாரு. நாங்கள் ஆய்வுக்கு உட்படுத்துறதுக்காக கையெழுத்து போட்டோம், நான் தெரியாம போட்டுட்டேன், மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொன்னது இதே திமுக தானே. அப்போ அதை வந்துட்டு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிச்சது யாரு? எடப்பாடி தானே. அப்போ இந்த மாதிரியான முரண்களுக்குள்ள நீங்கள் சிக்கி தவிக்கிறீங்களா இல்லை? இந்த மாதிரியான தவறுகள்லாம் இழைச்சிருக்கீங்களா இல்லையா? அப்போ அந்த இடத்துல இருந்து அச்சப்பட்டு கேட்க வேண்டிய கேள்வி, எந்த கட்சி கேள்வி எந்த கட்சி தவறு செஞ்சாலும் கேட்க வேண்டிய இடத்துல நம்ம இருக்கிறோம். நம்மளுடைய நோக்கம்ங்கிறது வந்துட்டு இங்கே வந்துட்டு மக்களுடைய வாழ்வாதாரம் காக்கப்படணும், மக்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்படணும். அதுக்காகத்தான் நீங்கள் நானும் மைக்கை பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ அந்த வகையில் அதிமுக அவேரா இருக்கிறது நமக்கு நல்லது தானே. அதிமுக வந்து கேள்வி கேட்காம இருந்து, இப்போ உதாரணத்துக்கு இப்போ பிஜேபி இருக்கு. பிஜேபி அசுர பலத்தோட கடந்த மூன்று டேர்மா வந்து ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போதான் என்னதான் மைனாரிட்டியா இருந்தாலும் கூட அவங்க வந்து தொடர்ந்து பதினஞ்சு வருஷமா ஆட்சி செய்கிறாங்க. எதிரில் வந்து எதிர்கட்சின்னு ஒன்று பலமா இல்லவே இல்லை. முதல்ல பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் நாற்பது சீட் ஜெயிச்சது, அப்புறம் ஐம்பது சீட் ஜெயிச்சது, இப்போ நூறு சீட் ஜெயிக்குது. ரொம்ப எப்படி சொல்றது, ரொம்ப சௌகரியமாக உட்காந்து ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லைங்கிற மாதிரி. அப்படியான சூழல் வந்து டெமோக்ரஸி இருக்கவே கூடாது. நான் அதனால தான் சொல்றேன், எப்பயுமே வந்துட்டு ஒரு ஆளுங்கட்சி இருக்குனாக்கா எதிரில் வந்துட்டு பலமான எதிர்கட்சி இருக்கணும். எண்ணிக்கை அடிப்படையிலையும் சரி, அந்த கட்சியினுடைய செயல்பாடுகள்லையும் சரி இருக்கணும்னு நினைக்கிறேன். அப்படியாக அதிமுக வந்துட்டு அது அரசியல் பண்ணுதோ இல்லை மக்கள் நலன் குறித்து அரசியல் பண்றதே எதுக்கு, மக்கள் நலன் குறித்து பேசுவதற்காகவும் தங்களுடைய ஆதாயத்திற்காக அது எந்த கட்சியும் பண்ணும். அப்போ அதை வந்து அதிமுக பண்றது பண்ணதான் செய்வாங்க. அப்போ நீங்க வந்துட்டு இன்னும் கவனமா இருக்கணும் அப்படிங்கிற அலர்ட்டை எடுத்துக்கணும். தப்பா நினைக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. அப்போ இன்னும் நோக்கி இப்போ ஏன்னா அடுத்து வந்து நீர்வளத்துறை அமைச்சர் வந்து சொல்லியிருக்காரு, நாங்கள் விட மாட்டோம், தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருக்காரு, நாங்கள் மேகதாது அணையை கட்ட விட மாட்டோம்னு சொல்லிட்டே இருக்காரு.
உச்சநீதிமன்றம் அணை கட்ட அனுமதியே கொடுக்கல அப்படின்னு மழுப்பி தானே துரைமுருகன் பதில் சொல்றாரு அமைச்சரா.
இல்லை, அதுதான் உச்சநீதிமன்றம் எந்த அனுமதியும் கொடுக்கல, அதுவுமே உண்மைதான், எந்த அனுமதியும் கொடுக்கல.
இல்ல, ஆய்வுக்கு அனுமதி கொடுத்தாலே அப்ப அணை கட்டுறதுக்கான ஆல்மோஸ்டான அனுமதி கொடுத்த மாதிரி தானே பொருள், அதுக்கு அர்த்தமா தானே.
அதுதான் இப்போ அந்த ஐயம் இருக்கு, அந்த ஐயம் அச்சம் இருக்கு. என்னன்னாக்கா அந்த ரிப்போர்ட்டு கொடுத்துருக்குறாங்க. அந்த ரிப்போர்ட்டை வந்துட்டு இப்போ காவிரி நதிநீர் மேலாண்மை வாரியமோ மத்திய நீர் ஆணையமோ சுற்றுச்சூழல் துறை அமைச்சகமோ அதை பரிசீலித்து அதற்கு அனுமதி கொடுக்க போறாங்களா இல்லையாங்கிறது நமக்கு தெரியல. அதுதான் நம்மளுடைய அச்சமே. சப்போஸ் கொடுத்துட்டாங்கனாக்கா அதை நோக்கி நம்ம ஓட வேண்டியது இருக்கும். ஏன் கொடுத்தீங்க, அதற்கு தடை வாங்குவதற்காக நம்ம திருப்பி நீதிமன்றத்தை நாட வேண்டி ஓட இருக்கும், நாட வேண்டி இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு இங்கே சிக்கலாக இருக்குது, பெரும் சிக்கலாக இருக்குது. அப்போ அதை முளையிலே கிள்ளி எறியணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ அனுமதியெல்லாம் கொடுக்கல, கட்டுறதுக்கான அனுமதி அதெல்லாம் கொடுக்கல. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, நீங்கள் கொடுத்த மனுவை நாங்கள் தள்ளுபடி பண்ணுறோன்றாங்க. அந்த இடத்துல தான் எதிர்கட்சி தலைவர் என்ன கேட்குறாருனாக்கா, தள்ளுபடி பண்ணுற அளவுக்கு தான் உங்களுடைய வாதம் அங்கே வைக்கப்பட்டதா?
திமுகவோட அட்வொகேட் அப்படிதான் செயல்படுறாங்களா?
ஆ ஏன் வந்துட்டு நீங்கள் ம சி சிம்பிளாக புரிஞ்சுக்கலாம்.
தமிழக அரசோட அட்வொகேட் அவ்வளோ வீக்கா இருக்காங்களாங்கிற கேள்வி இருக்குல்ல.
நீங்கள் வந்துட்டு ஒரு அண்ணா நகர் சிறுமி வழக்கில் வந்துட்டு போலீஸுக்கு ஆதரவாக, காவல் காவலருக்கு ஆதரவாக, அந்த துறையில் இருக்கக்கூடிய ஒருத்தரை காப்பாற்றுவதற்காக பல லட்சம் ரூபாய் செலவு பண்ணி ஒரு வக்கீலை கூட்டும் போய் அங்கே வாதாடுறீங்கனாக்கா அதற்கான மெனக்கடலை இங்கே ஏன் எடுக்கலன்னு அரசியல் சில கேள்வி, அதற்கான கேள்வியை ஆட்டோமேட்டிக்காக ஒரு எதிர்கட்சி கேட்கும்.
காவேரி பிரச்சனையில ஏன் எடுக்கல? ஆ
அப்படி இவங்க அந்த முழு எஃபோர்ட் எடுத்திருந்தாலுமே இந்த மாதிரியான சந்தேகங்களை ஆட்டோமேட்டிக்காக அந்த மனு தள்ளுபடி ஆனதுக்கப்புறம் இந்த சந்தேகங்களை எழுப்புறதும் இல்லை அதிமுக வந்து திமுகவை நோக்கி ப்ரெஷரை ஏற்படுத்துறதும் ரொம்ப இயல்பான விஷயம்னு நினைக்கிறேன்.
ஏற்கனவே தஞ்சாவூர்ல நெல்லெல்லாம் மூட்டையிலிருந்து முளைச்சி வரக்கூடிய அவல நிலைகள்லாம் இருந்துச்சு. விவசாயிகள் வஞ்சிக்கப்படுகிறார்கள், திமுக ஆட்சியில் தொடர்ச்சியாக விவசாயிகள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்கங்கிற குற்றச்சாட்டை எடப்பாடி பழனிசாமி அதிமுக தொடர்ந்து முன் வச்சுக்கிட்டே இருந்தது. இந்த சூழலுக்கு மத்தியில் இந்த இந்த மேகதாது அணை விஷயத்திலையும் உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு கோட்டை விட்டுருச்சு. அப்படிங்கிற பட்சத்தில் காவேரி விஷயத்தில், தமிழக விவசாயிகள் விஷயத்தில் அரசியல் செய்கிறதா அவியல் செய்கிறதா திமுகவா அதிமுகவா அப்படிங்கிறத நம்ம மக்கள் பார்வைக்கு விட்டுருவோம். ஏன்னா இவ்வளோ குளறுபடிகள் இருக்கு.
இல்லை, அதுதான் இது திமுக அதிமுகலாம் கிடையாது, ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணணும். எந்த விவகாரமாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்துட்டு கட்சியாக இரண்டு பட்டு இருக்கலாம், நீங்கள் அதிமுகவாக இருக்கலாம் அதிமுகவாக இருக்கலாம், ஆனால் மக்கள் உங்கள் ரெண்டு பேருக்குமே மிகப்பெரிய பொறுப்பு கொடுத்துருக்காங்க. ஒருத்தர் வந்து ஆளுங்கட்சியாக இருக்காங்க, ஒருத்தர் வந்து பிரதான எதிர்கட்சியாக இருக்காங்க. ஆளுங்கட்சிக்கு எந்த அளவுக்கு பொறுப்பு இருக்கோ அதே அளவுக்கு வந்துட்டு லீடர் ஆஃப் அப்போசிஷன், அதாவது எதிர்கட்சி, பிரதான எதிர்கட்சிக்கு இருக்குது. முதலமைச்சரும் எதிர்கட்சி தலைவரும் சேர்ந்து தான் இந்த மாதிரியான விவகாரங்களில் செயல்படணும். அப்போ இந்த விவகாரத்தை சீரியஸாக கையில் எடுக்க வேண்டியது ஆளுங்கட்சி தான். ஏன்னா தமிழக அரசின் சார்பில் தான் இவங்க மனு போட முடியும், தமிழக அரசின் சார்பில் தான் போயிட்டு இவங்க எல்லா விஷயத்தையும் கையாளுவாங்க. அப்படின்னும் போது இப்போ இந்த லோக்கல் காவிரி மேனேஜ்மெண்ட் பாடி இருக்கு இல்லையா, அந்த நதிநீர் மேலாண்மை வாரியம் இருக்கு இல்லையா, அதுலேயுமே வந்துட்டு இந்த விஷயம் போக போகுது. அங்கேயுமே நம்ம மாநிலத்தை சார்ந்தவங்க உறுப்பினராக இருக்காங்க, அதே போல் கர்நாடகாவை சார்ந்தவங்க உறுப்பினர்களாக இருக்காங்க. அங்கெல்லாம் வலுவான வாதங்களை முன்வைத்து தப்பி தவறி கூட இந்த ப்ரொபோசல் வந்து அடுத்த கட்டத்துக்கு நகராமல் பார்த்துக்க வேண்டிய கட்டாயம் பொறுப்பு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திமுகவுக்கு இப்போ அதிகமாக இருக்கு. அவர்களுக்கு துணை நிற்க வேண்டிய கட்டாயம், அவர்களை அலாட் பண்ண வேண்டிய கட்டாயம் அதிமுக இருப்பதாக நான் பார்க்கிறேன். இது அரசியலை தாண்டிய ஒன்று, இது திமுக அதிமுக பிரச்சனை என்பதை தாண்டி ஒன்று. இங்க வந்து ரெண்டு பேருமே கவனமா இருக்கணும், ரெண்டு பேருமே சேர்ந்து செயல்படணும் அப்படிங்கிறதா என்னுடைய கருத்து.
காவிரி பிரச்சனையில் மேகதாதுல அணை கட்டுற விஷயத்தில் திமுகவுடைய செயல்பாடு போதுமானதா இல்லை, திமுக தமிழக அரசு தலைமையிலான அந்த அட்வொகேட்டோடைய செயல்பாடு இன்னும் வீரியமிக்கதாக இருக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையோட காவிரி விஷயத்தில் இன்னும் கூடுதல் அலர்ட்டோட, கூடுதல் அவேர்னஸோட திமுக தலைமையிலான தமிழக அரசு செயல்படணும் அப்படிங்கிற கோரிக்கையோட இந்த கலந்துரையாடலை நிறைவு செய்யலாம். நிறைய விஷயம் ஷேர் பண்ணிக்கிட்டே மிக்க நன்றி.